ஃபஸ்ட்டு மன நிறைவு தரப்போகுது இந்த மாதம். மன அழுத்தத்தை சரிப்படுத்த போகுது இந்த மாதம். கழுத்து பிடிக்கிற அளவுக்கு பண பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். மண்ணு மனையிலிருந்து எல்லாம் அடமானம் வச்சு புட்டனுங்க, உசுறு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்றாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதிக்குள்ளாரவே மாற்றம் வரும். அதாவதுங்க, இந்த பிரபஞ்சம் நமக்கு சந்தர்ப்பம் தான் தரும். சாதிக்கிறது நம்மளுடைய சுய சிந்தனை. பத்தாயிரம் ரூபாய்க்கு போடக்கூடிய உழைப்பு தானுங்க பத்து லட்சம் ரூபாய்க்கும். எந்த இடத்துல எந்த விஷயத்தை பண்ணுறோன்றது தான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி அறிவாற்றலோட செயல் செயல்படுத்துவாங்க. ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சிங்கன்னா, தனுசு ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு படி நீங்கள் முன்னுக்கு வச்சிங்கன்னா.